He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
வீடியோவில் ஒரு ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி வந்து T twenty world cup final இன்றைக்கி இரவு எட்டு மணிக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் மோத இருக்கிறாங்க. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் லீக் மற்றும் சூப்பர் எயிட் போட்டிகளில் எங்கேயுமே தோக்காமல் ஃபைனலுக்கு வந்திருக்கிறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா இது வரைக்கும் வேர்ல்டு கப்பே வாங்கினது கிடையாது, ஐசிசி கப்பே வாங் வாங்கினது கிடையாது அப்படிங்கிற ஒரு குறை அவங்ககிட்ட இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதிமூணு வருஷமாக ஐசிசி கப்பு வாங்க முடியலை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் மழை வந்தால் என்ன ஆகும், சப்போஸ் சூப்பர் ஓவர் வச்சு ட்ராவானால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் இப்போ நான் பேச போகிறேன். இப்போ மழை வந்துச்சு அப்படின்னா அதுக்கான ரிசர்வ் டே வந்து மறுநாள் வச்சுருக்காங்க. ஏன்னா ஃபைனலுக்கு அப்படிங்கிறதுனால மற்ற போட்டிகளாக இருந்தால் ரிசர்வ் டே கிடையாது, இந்த ஃபைனலுக்கு அடுத்த நாள் ரிசர்வ் டேக்கு போகும். அப்போவும் மழை பெஞ்சது, போட்டி நடத்த முடியலை அப்படின்னா ரெண்டு பேரும் ஜெயிச்சதை அறிவிக்கப்பட்டு வேர்ல்டு கப் வந்து பகிர்ந்தளிக்கப்படும். இது ஒரு விஷயம். சரி, இப்போது போட்டி வந்து ட்ராவ் ஆயிடுச்சு, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிச்சு வந்து ரொம்ப மந்தமாக இருக்குங்கிறான். போட்டி ட்ராவ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன, போட்டி ட்ராவானா சூப்பர் ஓவர் வைப்பாங்க. இப்போ தான் இப்போ நம்ம பேச வந்த விஷயத்த சொல்ல வர்றேன், அந்த ஒரு புதுமையான விஷயத்த நான் சொல்ல வரேன். இப்போ சூப்பர் ஓவரில் சூப்பர் ஓவரும் டை ஆகுதுன்னு வைங்க, என்ன பண்ணுவான்னா அடுத்த சூப்பர் ஓவர் போவான். இப்போ அடுத்த சூப்பர் ஓவரும் டை ஆகுது, என்ன செய்வான், அதுக்கு அடுத்த சூப்பர் ஓவர் போவான். சூப்பர் ஓவரை பொறுத்த வரைக்கும் டை ஆகுது அது வரைக்கும் பிரித்து கொடுப்போம் அப்படிங்கிற மனநிலைக்கு போக மாட்டான். எது வரைக்கும் ரிசல்ட் கிடைக்குதோ அது வரைக்கும் சூப்பர் ஓவரை நடத்திக்கிட்டே போவான். இப்போ இதில் ஒரு வினோதமான விஷயம் என்ன அப்படின்னா, மொதல் சூப்பர் ஓவரில் ரெண்டு மூணு மூணு பேட்ஸ்மேன் இறங்கலாம். இந்த மூணு பேட்ஸ்மேன் இறங்கிறாங்க இல்லையா, இவங்க அடுத்த சூப்பர் ஓவரில் இறங்க முடியாது. சப்போஸ் அடுத்த சூப்பர் ஓவர் டை ஆனா சரி, ரெண்டாவது சூப்பர் ஓவரும் டை ஆகுது. அதுக்கு அடுத்த சூப்பர் ஓவரில் ஃபஸ்ட்டு சூப்பர் ஓவரில் மூணு பேர், ரெண்டாவது சூப்பர் ஓவரில் மூணு பேட்ஸ்மேன், இந்த ஆறு பேட்ஸ்மேனும் மூணாவது சூப்பர் ஓவரில் ஆட முடியாது. அப்போ ஒன்லி பவுலர் மட்டும்தான் பேட்டிங் பண்ண முடியும் சூப்பர் ஓவரில். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சப்போஸ் இது நடந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு விவரத்தை மட்டும்தான் சொல்கிறேன். இதே மாதிரி தான் பவுலருக்கும். ஃபஸ்ட்டு சூப்பர் ஓவரில் நல்ல ஸ்பெஷலைஸ்டு பவுலர் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுவான். ரெண்டாவது சூப்பர் ஓவரில் அவங்க போட முடியாது, இன்னொரு ரெண்டு பவுலர் யூஸ் பண்ணுவான். சப்போஸ் மூணாவது சூப்பர் ஓவர் போனால் பவுலிங் போடுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, பேட்ஸ்மேனோ அல்லது பார்ட் டைம் பவுலரை தான் பந்து வீசணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியான கட்டம் உண்டாகும். இது நடப்பதற்கான வாய்ப்பு வந்து தொண்ணூத்தொம்பது பாயிண்ட் நைன் பர்சன்ட் வந்து கிடையாது தான். ஆனாலும் நடந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இன்றைக்கி இரவு சரியாக எட்டு மணிக்கு ரெண்டு டீமும் மோத போகிறாங்க. எந்த அணிக்கு இன்னைக்குரிய நாளாக அமையுதோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனாலும் கம்பேர் பண்ணும்போது சவுத் ஆப்பிரிக்காவோட இந்தியா வலிமையாகவே தெரிகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.